எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னவர்களின் அடிச்சுவடை அடிபெல்லாம் வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், ஃபகாக்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நல்லருளும் என்னென்ன உரித்தாவதாக. கண்ணியத்துக்குரிய புகாரி ஷரீஃபினுடைய நூறானியதாக அல்லாஹுகளுக்கு மன்னரையாக்கி வைப்பானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, அருமை பெரியார்களே, அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, பெண்களுக்கு பயான் செய்வதற்குரிய சொன்னிய பொழுது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய பேரருளால் எப்படி நாம் இந்த பொறுப்புகளை இந்த பொறுப்புகளை அல்லாஹ் நமக்கு தந்தானோ என்று சொன்னால், நாங்கள் இவ்வளவு காலங்கள் எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகையிடத்தில் தான் கல்வியை கேட்டோம். ஆனால் இப்பொழுது அவர்களுக்கு மத்தியிலே நாம் கல்வியை பற்றி சொல்லுகின்ற பொழுது சில தடுக்கங்கள், சில இடை இடையூறுகள் வரலாம். ஆனால் எங்களுடைய ஆசிரியர் தந்தைகள் எங்களை அன்போடு அரவணைத்து இந்த பொறுப்பை கொடுத்ததை அவர்களுடைய நம்பிக்கை வீணமா வீணாகாமல் நாங்கள் இந்த பேச்சை பேசுவதற்கு அவர்கள் துஆ செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சங்கையானவர்களை, அருமை பெரியார்களே, தாய்மார்களை, பெண்கள் நிர்வாக அமைப்புகளை இன்று நாம் உலகத்தில் பார்க்கின்றோம். பெண்களுக்குரிய பயானை ஏன் சொல்ல வேண்டும், ஏன் கொடுக்க வேண்டும் என்பதை இங்கே பார்க்கின்ற பொழுது பெண்களுடைய வாழ்க்கை தரம், அவர்களுடைய நிலைமைகள் எப்படி இருக்கிறது என்பதை நாம் இங்கே உலகத்தில் பார்க்கின்றோம். குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் குலப்பிரச்சனையாக இருந்தாலும் அதை சாந்தப்படுத்துவதற்கு ஒரே வழி மார்க்கம் ஒன்றுதான் தீர்வு என்பதை ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். மறைந்த மாமேதை ஹஜ்ரத் பி எஸ் பி ஜைனுல்லா ஹஜ்ரத் அவர்கள் அடிக்கடி பேசுகின்ற பொழுது சொல்வார்கள், மௌல்சாக்களே, நீங்கள் பயான் செய்கின்ற பொழுது ஆண்களுக்குரிய விஷயத்தை பெண்களிடத்திலே பயான் செய்யுங்கள், பெண்களுக்குரிய விஷயத்தை நீங்கள் ஆண்களிடத்தில் பயான் செல்லுங்கள் என்று சொல்வார்கள். ஏன்று சொன்னால், நீங்கள் பெண்கள் ஆண்களிடத்திலே சொல்கின்ற விஷயம் பர்தாவை பற்றி பேசுங்கள், பெண்களிடத்தில் சொல்கின்ற பொழுது தாடியை பற்றி சொல்லுங்கள் என்று சொல்வார்கள். ஏண்டால் இந்த இரண்டும் ஒரு குடும்பத்தில் சரியாக இருக்குமேயானால், பெண்களுக்குரிய மார்க்கத்தை தர வேண்டும் என்று சொன்னால் அது பெண்களால் தான் முடியும் என்பதை நாம் பார்க்கின்றோம். வருங்காலத்தில் அடுத்த சந்ததிகளை உருவாக்குவதில் பெண்களுடைய பங்கு எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம்.
கண்ணியத்துக்குரிய பெண்மக்களை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இத்தகைய பொறுப்பை பெண்களிடத்திலே அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். மனிதனுடைய ஆயுள் நாற்பதாவது வயதிலே வருகின்ற பொழுது மனிதனுக்கு ஒரு கவலை ஏற்படும். நம்முடைய சந்ததிகளை எப்படி உருவாக்குவது, நம் சந்ததிகளுக்கு எப்படி இருப்பார்கள் நம் காலத்துக்கு பின்னால் என்று மனிதன் நினைக்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹ்வே குர்ஆனிலே சுட்டி காட்டுகின்றான். இதா பலா அர்பஈன சனத்தா, அவனுக்கு நாற்பது வயது ஆகிவிட்டால் நம்முடைய சந்ததிகள் எப்படி இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை அவன் கவலையை கொள்வான் என்பதை அல்லாஹ்வுடைய குர்ஆன் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இன்றைய கால சால சூழ்நிலைகள் நம்மை எப்படியெல்லாம் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். நமக்கு வருகின்ற, நமக்கு ஏற்படுகின்ற சூழ்நிலைகள், இன்று கால சூழ்நிலைகள் எப்படியெல்லாம் போய்க் கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கலாம். சங்கையானவர்களே, சங்கைக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, நபிமார்கள் நாம் மட்டுமல்ல, நமக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்கள் முதற்கொண்டு இந்த கவலை அவருடைய உள்ளங்களில் ஏற்பட்டது என்பதை குர்ஆன் கூறுகிறது. சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி நமக்கு தெரியும். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எத்தகைய அருளுக்குரியவர்கள் என்பதையெல்லாம் நமக்கு தெரியும். அல்லாஹ் குர்ஆனிலே இருபத்தி எட்டு இடங்களிலே சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான். அத்தகைய நபிமாருக்குள் கூட இத்தகைய கவலைகள் ஏற்பட்டது, நம்முடைய சந்ததிகளை எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் நம்முடைய உள்ளங்களிலே வரும் என்பதை அல்லாஹ்வுடைய குர்ஆனும் ஹஜ்ரத் ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய உள்ளத்திலே இருந்த விஷயத்தை பற்றி அல்லாஹ் கூறுகின்றான், மா கான மினல் முஷ்ரிகீன், இப்ராஹிம் அவர்கள் சிறுக்கு வைக்கவில்லை என்பதை அல்லாஹ் இருபத்தி எட்டு இடங்களிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுட்டி காட்டுகின்றான். அல்லாஹ்வே அவர்களுக்கு பொறுப்பேற்று அவர்களுக்கு சர்டிபிகேட் தருகிறான் என்று சொன்னால் நாம் ஏமாத்திரம்? நம்முடைய வாழ்க்கையில் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது, நம்முடைய வாழ்க்கையினுடைய பிள்ளைகள் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அல்லாஹ் சில நாலஞ்சு இடங்களிலே அல்லாஹ் சொல்கின்றான், ஹனீஃபன் முஸ்லிமா, பியூர் முஸ்லிம் என்று அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லுகிறார். நம்ம குடும்பத்தை பற்றி இவர்களுக்கு தயக்கமாக இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பியூர் முஸ்லீம், உண்மையான முஸ்லீமே, தன்னுடைய லட்சியத்தில் உறுதியாக இருந்தார். அவர் பின்னோக்கவும் இல்லை, முன்னோக்கவும் இல்லை, அதை விட்டு நகரவும் இல்லை என்பதற்குத்தான் பியூர் முஸ்லீம் என்பதை, ஹனீஃபன் என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சுட்டி காட்டுகின்றார். சங்கையானவர்களை, அருமை பெரியார்களே, சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் பார்க்கலாம். அஸ்லிஹினி துர்ரியத்தி, என்னுடைய குடும்பத்தை எப்படி இருக்க வேண்டும் என்பதை சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சுட்டி காட்டுகின்றார்கள். அது மட்டுமல்ல, ரப்பி ஜஅல்னி முகீமுஸ் ஸலாத்தி வமின் துர்ரியத்தி, யா அல்லாஹ் என்னுடைய குடு சந்ததிகளை தொழுகை உடையவர்களாக ஆக்கு என்பதை சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆக்களை எல்லாம் குர்ஆன் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அது மட்டுமல்ல, சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் குர்ஆன் நமக்கு சொல்லி தருகிறது. அவர்கள் சிறுக்கு வைக்கக்கூடியவர்கள் இல்லை, அல்லாஹ்வே அவர்களுக்கு சர்டிபிகேட் தருகின்றான். இப்ராஹிம் சுத்தமானவர், உண்மையானவர் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கின்றான். அவர் அவர் பியூர் முஸ்லீம் என்பதையும் அல்லாஹ் சொல்கின்றான். அவர் சிறுக்கு வைக்க மாட்டார் என்பதையும் அல்லாஹ் சொல்கின்றான். அப்படி இருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை இஸ்மாயிலை கூட்டுக்கொண்டு கஅபத்துல்லாவுக்கு போகின்றார்கள். யா அல்லாஹ், என்னுடைய மகனை சிறுக்கு வைக்கக்கூடியவர்கள் கூட்டத்தில் ஆக்கி விடாதே, சிறுக்கு வைக்கக்கூடிய கூட்டத்தில் ஆக்கி விடாதே, மஸ்னாமுகளை வணங்கக்கூடியவர்கள் ஆக்கி விடாதே என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்தார் என்ற செய்தியும் நமக்கு வருகிறது. சங்கையான பெருமக்களே, தாய்மார்களே, அல்லாஹுடைய பேரருள் இந்த ஊர் தீன் நிறைந்த ஊர், மார்க்கம் நிறைந்த ஊர், அல்லாஹுக்கு உகப்பான ஊர் என்பதையெல்லாம் நமக்கு வரலாற்று நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றும் நமக்கு பறைசாற்றி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இங்கே எந்த நிறை எந்த நேரத்திலும் எப்பொழுதுமே ஒரு சிறிய தடங்கள் ஏற்பட்டாலும், சிறிய தவறுகள் ஏற்பட்டாலும் அதை உடனுக்குடன் இங்கிருக்கின்ற உலமா பெருமக்களும் சரி, என்னுடைய ஆசிரியர் தந்தைகளும் சரி, அவைகளை தடுப்பதிலே முன்புறம் காட்டினார்கள் என்பதை எங்களுடைய ஓதுற காலத்தில் நாங்கள் பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதிலே ஈராக்கோடு போர் நேரத்திலே இந்திய லால்பேட்டையிலே எப்பொழுதுமே டிவி என்பது கிடையாது. அப்படி டிவி இல்லாத நேரத்திலே சில வீடுகளிலே ஈராக்குடைய போரை பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி டிவிகள் நுழைய ஆரம்பித்த பொழுது, அது உச்சக்கட்டத்தை அடைகின்ற பொழுது, இங்கிருந்து உஸ்தாமார்கள், எங்களுடைய உஸ்தாமார்கள் ஒவ்வொரு பள்ளியிலும் சென்று அதனுடைய விரதத்தை அப்பொழுதுக்கு அப்பொழுது தடுப்பதில் மும்பரம் காட்டினார்கள். கடைசி நேரத்தில் அது தோல்வியாக அமைவதற்கு சில காரணங்கள் ஏற்பட்டது. அப்பொழுது சொன்னார்கள், நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள் அது நல்ல விஷயங்களை மட்டும் பாருங்கள் என்ற அறிவுரைகளை கூறி அறிவுரைகளை கூறி அவர்களுக்கு அவர்களிருந்து தடுப்பதை, தவறுகளை தடுப்பதிலே அந்த பெண் மக்கள் ஈடுபட்டு விடக்கூடாது என்பது, குடும்பம் வீணாகி விடக்கூடாது என்பதற்காக வேண்டி அப்போதுக்கு அப்போது அத்தகைய தவறுகளை தடுப்பதிலே மும்பரம் காட்டினார்கள் எங்கள் உஸ்தா ஆசிரியர் தந்தைகள். ஆக இந்த ஊரில் எந்த ஒரு விஷயங்கள் நல்லது நடந்தாலும் சரி, கெட்டதுகள் நடைபெற போகிறது என்று சொன்னாலும் சரி, அந்த நேரத்தில் அவைகளை தடுப்பதிலே இந்த ஊர் முன்மாதிரியாக இருந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன். கண்ணியத்துக்குரியவர்களை, இன்று நாம் பார்க்கின்றோம், பெண் மக்களே, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் பார்க்கின்றோம். அவர்களுக்கு நீங்கள் அந்த பெண் மக்களை, குழந்தைகளை, உங்களுடைய பிள்ளைகளை வளர்ப்பதிலே வார்த்தெடுப்பது உங்களால் தான் முடியும். பெண்கள் உள்துறையாக இருக்கின்ற நீங்கள் உள்துறையில் இருக்கின்ற எல்லா காரியங்களையும் நடைபெறச் செய்வது மிகவும் அவசியமும் அவசியம் தேவையாக என்று இந்த கால சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய கரங்களில் இன்று முசீபத்தாக வந்திருக்கக்கூடிய டெலிஃபோன்கள் அவைகள் தான் நம்முடைய பிள்ளைகளுடைய கலாச்சாரத்தையே சீரெடுக்கக்கூடிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே உங்கள் மகன்களை, பேத்திகளை, பேரன்களை நீங்கள் காப்பாற்றுவது மார்க்கத்தை கொண்டுதான் முடியும், தீனை கொண்டுதான் நீங்கள் அவர்களை சீர்பெற முடியும். ஒரு மனிதனுக்கு தீன் வந்துவிட்டால், மார்க்கம் வந்துவிட்டால், அவன் எங்கிருந்தாலும் சரி, எப்போ எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, அவன் அடிபெறல மாட்டான் என்பதை மார்க்கம் நமக்கு தெளிவாக காட்டுகின்றது. என்று சொன்னால் ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நல்ல பெண்ணுக்கு அடையாளம் ஹுஸ்னுல் ஹுலுக் மன் தரா. தீன் இருக்குமேயானாலும் சரி, நல்ல ஒழுக்கம் இருக்குமேயானாலும் சரி, அவள் ஹுலுக்காக இருந்தாலும் சரி, நல்ல பண்புடையவளாக இருந்தால் அவள் தான் சிறந்தவள் என்பதை ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். நாம் இந்த நிக்காஹ் மஜ்லிஸிலே சொல்லலாம், பேசுவோம். ஒரு பெண்ணை நான்கு விஷயங்களுக்காக மணமுடிக்கப்படுகிறது. ஒன்று, அவள் தீனுக்காக வேண்டி, அவளுடைய மார்க்கத்திற்காக வேண்டி, அவளுடைய அழகுக்காக வேண்டி, அவளுடைய காசுக்காக வேண்டி, இன்னொன்று அவளுடைய கல்விக்காக வேண்டி. ஆனால் மார்க்கம் சொல்லுகின்ற விஷயம் அவருடைய கல்விதான், அவருடைய அழகு மட்டுமல்ல, அந்த அழகு போய்விடும், கோத்திரம் சிறந்ததல்ல, அவளுக்கு சிறந்தது அவருடைய அழகு இல்லை, அவருடைய கல்விதான் அவளுக்கு சிறந்தது என்பதை ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டுகின்றார். பெருமானாரிடத்தில் கேட்டால் சொல்வார்கள், ஒரு ஆணாக இருந்தாலும் சொன்ன பெண்ணாக இருந்தாலும் நீ அவனுடைய தராதரத்தை பார்க்காதே, அவன் உயர்ந்த அந்தஸ்து உடையவன், உயர்ந்த கோத்திரத்தை சேர்ந்தவன், உயர்ந்த படிப்பில்லை, அவனுக்கு நிகர் யாரும் இல்லை என்று அதை பார்க்காதே. அவனிடத்தில் இருக்கின்ற அகலாக்கும் அவனுடைய செல்வம் செல்வம் சிறந்ததல்ல, அவனுடைய கல்வியும் அறிவும் அவனுடைய ஒழுக்கம் சீலம் தான் சிறந்தது என்பதை ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களை, இன்று நாம் பார்க்கலாம், நாங்கள்லாம் படிக்கின்ற பொழுது டெலிஃபோன் என்பது இல்லை. டெலிஃபோன் என்று சொன்னால் லேண்ட்லைன் தான் கிடைக்கும். அதுவும் ஒரு இடத்துல எக்ஸ்சேஞ்சில் சொல்லி கால் போட்டு தான் அவசர கதிக்கு பேசுவதற்கே அது தயாராக முடியும். ஆனால் இன்று அப்படி இல்லை. நாம் கையில் வைத்திருக்கின்ற அந்த டெலிஃபோன் ஸ்டேஸாக அமர்த்தினால் எந்த நாட்டுக்கு எந்த தேசத்திற்கும் அது போவதற்குரிய சக்தி படைத்த பொருளாக இன்று மனிதன் கண்டுபிடித்திருக்கின்றான். ஆனால் மனிதனுடைய அத்தனை கண்டுபிடிப்புகளுக்கும் மனித சமுதாயத்திற்கு அது வீணான ஒன்றாகத்தான் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். கண்ணியமிக்க பெருமக்களே, தாய்மார்களே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் எதை வேண்டாலும் கொடுங்கள், எதை வேண்டாலும் அவர்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் அந்த மார்க்கத்தை முதலில் கொடுங்கள். மார்க்கம்தான் அவர்களுக்கு சிறந்தது. இந்த ஊருக்கு சொல்ல தேவையில்லை. மார்க்க கல்வி என்று சொன்னால் நம்முடைய இளவல்கள் இன்று வழிதவறி போகக்கூடிய நிலைக்கு இருக்கின்றது என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணம் நம்முடைய தாய்மார்கள் தான். அந்த தாய்மார்கள் அவர்களுக்கு முறையான முறையிலே தீனை கொடுத்து விடுவார்கள். ஆனால் மார்க்கத்தை கொடுத்து விட்டால் நிச்சயமாக அவர்களால் அந்த பிள்ளைகள் வழிபெறல மாட்டார்கள், பாதை மாற மாட்டார்கள் என்பதை நாம் பார்க்கலாம் கண்ணியத்துக்குரியவர்கள். என்று சொன்னால் இன்று நம்முடைய பிள்ளைகளுக்கு ராத்திரி பத்து மணி ஆச்சா சரி ஃப்ரெஷ்ஷாக போவான், வீட்டுக்குள்ள ரூமுக்குள்ள கதவை சாத்தினான்னு சொல்ல நைட்டு ஒரு மணி இரண்டு மணி வரையும் அவனுடைய செயல்களும் அவனுடைய பார்வைகளும் அந்த டெலிஃபோனில் தான், செல்போனில் தான், ஆண்ட்ராய்டு போன்களில் தான் மூழ்கி கிடந்து காலை அதிகாலை வரையும் அவனுடைய உறக்கம் ஊட்டும் போகிறது. கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, தாய்மார்களே, நம்முடைய வாழ்க்கை அனைத்துமே இன்ஸ்டாகிராமிலும் பேஸ்புக்கிலும் வாட்ஸ்அப்புகளிலும் போய்விடுமோ என்று நம்முடைய குழந்தை செல்வங்கள் பாதிக்கப்பட்டு விடும் என்று அஞ்சுகின்றோம் என்று சொன்னால் ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை ஏற்றுக்கொண்ட நாம், ஹதீஸை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற நாம், அல்லாஹ்வுடைய குர்ஆனை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற நாம், இந்த இந்த பேஸ்புக்கில் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை வீணாகி விடுமோ இதைத்தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதிகமான ஆயுள் என்பது நமக்கு இல்லை. அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியில் தான் நமக்கு ஆயுளை கொடுத்திருக்கின்றான். நம்முடைய மௌத்துக்கு பிறகு, நம்முடைய வாழ்க்கைக்கு பிறகு நம்முடைய சந்ததிகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லி தந்துகின்ற வாழ்க்கை நிலையை நாம் பார்க்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்று திருமறையுடைய வசனங்களை ஓதத் தெரியவில்லை, திருமுறை வசனங்களை மனப்பாடம் செய்ய தெரியவில்லை. எத்தனையோ பிள்ளைகள் இன்று குர்ஆனை ஓதத் தெரியாமல் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய லைஃப் வேற ஒரு லைஃபாக போய் கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆரம்ப காலத்திலேயே சிறு வயதிலேயே அந்த பிள்ளைகளை ஒழுக்கமுடையவர்களாக, அந்த செல்போனில் இருந்து அவர்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக என்று சொன்னால் அவர்கள் படை அவர்கள் பாதை மாறி போய்விட்டால் அதற்கு பின்னால் என் பிள்ளை இப்படி ஆகிவிட்டான், என்னுடைய பிள்ளையுடைய மௌத்து இப்படி ஆகிவிட்டது, என்னுடைய குழந்தையுடைய செயல் இப்படி ஆகிவிட்டது என்று நாம் சொல்லக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். அவருடைய வாழ்க்கை சரியில்லாதனால் நாளை ஊரார் பேசுவார்கள், உன்னுடைய பேரன் இப்படிப்பட்ட தவறை செய்து விட்டான், உன்னுடைய பேத்தி இப்படிப்பட்ட தவறை செய்து விட்டது, உன்னுடைய மகன் இப்படிப்பட்ட தவறுகளை செய்து விட்டது என்று கூச்சலிடுகின்ற பொழுது நாம் கவலைப்படுகின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களை, ஒரு மனைவியும் ஒரு பிள்ளையும் சரியாக சீராக இருக்குமேயானால் நிச்சயமாக அந்த குடும்பம் சீராகிவிட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும் என்று சொன்னால் இவைகளையெல்லாம் சொல்லுகின்ற பொழுது நம்மை பழமைவாதிகள் என்றெல்லாம் சொல்வார்கள். என்று சொன்னால் நாகரிக உலகம், நாகரிக செயல்கள், நாகரிக செயல்பாடுகள் எப்படியெல்லாம் இன்று போய்கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். வளர்க்கின்ற ஆரம்ப பருவத்திலே அந்த குழந்தைகளை நாம் சீராக வளர்க்கின்றோம். இங்கேக்குரியவர்களை, இன்று அச்சம், நாணம், எல்லாம் விட்டு அலை குழந்தைகளாக நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்று அரசியல் செய்கின்ற அரசியலுடைய அரசியல்வாதிகள் செய்கின்ற அரசியலிலே நம்முடைய பெண் மக்கள் கலந்து கொண்டு மானத்தையும் ரோசத்தையும் மார்க்கத்தையும் அத்தனையும் இழந்து நாங்கள் இதுதான் எங்களுடைய கொள்கை என்று பேசக்கூடியவர்களை பார்க்கின்றோம். வெட்கமில்லாமல் பேசுகிறோம். ஏன் அந்த தாயும் தந்தையும் அந்த குழந்தையை சரியான முறையில் வளர்த்தெடுத்திருந்தால், அவர்களுக்குரிய ஒழுக்கங்களை கொடுத்திருந்தால், எனக்கு அவன் உயிர் தான் முக்கியம், என்னுடைய புருஷனுடைய உயிர் முக்கியமில்லை என்றெல்லாம் சொல்லுகின்ற நிலைமைக்கு இன்று நம்முடைய இளம் ரத்தங்கள், இளம் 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 பெண்கள் என்று செல்லக்கூடிய நிலையை நாம் பார்க்கின்றோம். சங்கையானவர்களை, ஆகவே இந்த உலக வாழ்க்கை என்பது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அறுபது எழுபதுடைய வாழ்க்கை தான். இந்த வாழ்க்கையை நாம் செய்கின்ற லட்சியங்கள் தான் அது நிச்சயமாக அது உயர்வை தரும். கண்ணியத்துக்குரியவர்களை, சிறு கைது கட்டத்திலேயே நம்முடைய பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கின்றோம். சஹாபாக்கள் எப்படியெல்லாம் தங்களுடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்பதிலே போட்டி போட்டு வாழ்த்தார்கள், அவர்களுடைய வாழ் பிள்ளைகளை வளர்த்தார்கள் என்பதை வரலாற்றில் நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, தாய்மார்களே, அப்துல்லா இப்னு ஜுபைர் அலி அல்லாஹு தாலாவுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது அப்துல்லா இப்னு ஜுபைர் அலி அல்லாஹு தாலா அவர்கள் முதல் முதலில் மதீனாவுக்கு சென்ற பொழுது முதலில் பிறந்த குழந்தை தான் அப்துல்லா இப்னு ஜுபைர். இந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் யார் என்று சொன்னால் ஹஜ்ரத் அஸ்மா அலி அல்லாஹு தாலாவுடைய மகனார், அபூபக்கர் அலி அல்லாஹு தாலாவுடைய மூத்த மகள். இவர்கள் இவர்களுக்கும் ஜுபைர் அலி அல்லாஹு தாலாவுக்கும் பிறந்த குழந்தை தான் அப்துல்லா. அந்த குழந்தையை எப்படி அவர்கள் வார்த்தெடுத்தார்கள் என்பதை வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, அவர்கள் இரண்டு வயதாக இருக்கின்ற பொழுது அப்துல்லா இப்னு ஜுபைர் அலி அல்லாஹு தஆலா அவர்கள் இரண்டு வயது குழந்தையாக இருக்கின்ற பொழுது அவர்களுடைய அவர்களை காலை நேரத்தில் அழைத்து கொண்டு போவார்கள். அப்பொழுது அவர்களை காலை கடன்களை முடிப்பதற்காக அவருடைய தனியொரு இடத்தில் நிப்பாட்டி விட்டு இரண்டு வயது குழந்தையை நிப்பாட்டி வைப்பார்கள். ஊத்திரும். அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கம்பால் குத்தி ரத்தத்தை எடுத்து ஒரு டப்பால பிடித்து வைத்து இந்த அப்துல்லா கூப்பிடுறாங்க, அப்துல்லாவை இங்கே வா, இந்த டப்பாவை கொண்டு போய் யாரும் பார்க்காத இடத்தில், யாரும் ஒன்னை பார்க்காத இடத்தில் ஊ ஊத்திட்டு வந்துருன்னு சொல்றாங்க. கொஞ்ச நேரம் போறார் அப்துல்லா, போறார், போய்கொண்டே இருக்கார். போய்கொண்டே இருக்கின்ற பொழுது அவருக்கு மனசுல ஏற்படுது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேர்வைக்கு சஹாபாக்கள் போட்டி போடுறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சிலுக்கு போட்டி போடுறாங்க, இது பெருமானார் ஸல்லல்லாஹு உதிரம், ஏன் நமக்கு கிடைக்கப்பட்ட வாய்ப்பு என்பதை நினைத்து பிஸ்மில்லா சொல்லி குடிச்சிடுறாங்க. குடிச்சிட்டு வந்துடுறாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, ஆசனத அப்துல்லான்னு கேட்குறாங்க.
அப்போ சொன்னார், யாரை சொல்ல சனத்தை நீங்கள் எப்படி சொன்னீங்களோ அது மாதிரி செஞ்சுட்டேன் அப்படின்றார். நீங்கள் எப்படி என்னை சொன்னீங்களோ அதே மாதிரி செஞ்சுட்டேன்னு சொன்னாங்க. திருப்பி ரெண்டு தடவை கேட்குறாங்க. இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைக்கிறாங்க ஏதோ ராங்கா தெரியுதே என்னன்னு கேட்டாங்க. யார சொல்லலா, யாரும் பார்க்காத இடத்தில் ஊத சொன்னீங்க, யாரும் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, ரெண்டையுமே செஞ்சுட்டேன், என்ன செஞ்ச? குடிச்சிட்டேன் அப்படின்ட்டாங்க. சொன்னதே அல்லாஹ் உனக்கு ஹராம் ஆக்கிட்டான் உன் உடலை, நரகத்தை விட்டு அல்லாஹ் உன்னை பாதுகாத்துட்டான் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், இவர்களுடைய வாழ்க்கை வரலாறை எப்படி எந்த அளவுக்கு என்று சொன்னால், கழுவு மரத்தில் ஏற்றுகின்ற வரையில் அவருடைய வீரதாரத்து வீரதீரத்துடன் அவருடைய அந்த செயல்பாடுகள் இருந்ததை வரலாற்றுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சங்கிமிக்க தாய்மார்களை, நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குழந்தைகள் இன்றைய கால சூழ்நிலைகள் எப்படி போய் கொண்டிருக்கிறார்கள், ஏன் செய்கிறார்கள், அவரிடத்தில் இருக்கின்ற நிலைமை மார்க்கத்தை விட்டு தள்ளி இருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்று நாம் கையில் வைத்திருக்கின்ற அந்த செல்போன் செல்போன்கள் அவர்களை திசை மாறி போய் கொண்டிருக்கிறது. ஆகவே கண்ணியத்துக்குரிய தாய்மார்களை, எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் நெருங்கிவிட்டது. ஆகவே உங்களுடைய பிள்ளைகளை சீராக்குவதும் சரியாக்குவதும் உங்களுடைய கரங்களில் தான் இருக்கின்றது. அவர்களுடைய நீங்கள் எப்படி அவர்களை வாழ வைத்தீர்கள், எப்படி அவர்கள் செயல்படுத்தீர்கள் என்று நாளை மறுமையிலே நிச்சயமாக அதற்குரிய பதிலை சொல்ல வேண்டும். ஆகவே உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கங்களை கொடுத்து, நல்ல செயல்களை கொடுத்து, அவர்கள் குர்ஆன் ஹதீஸினுடைய அடிப்படை வாழ்க்கையை முற்றிலுமாக கடைபிடித்து வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் அவர்களுக்கு தருவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த விழாவின் மூலமாக எல்லா விதமான நலவுகளையும் அல்லாஹ் அவர்களுக்கு தருவான. இதை ஏற்பாடு செய்த நகர ஜமாத் உலமாவுக்கும் இங்கே இருக்கின்ற எங்களுடைய செயல் ஜமா அவர்களுக்கும் அல்லாஹ் இந்த விழாவினுடைய நன்மைகளை அல்லாஹ் தருவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.